வணக்கம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது பதினாறு வகை தெய்வீக பொருட்கள் வெளிவந்தன. அவற்றுள் வலம்புரி சங்கும் திருமகளும் வரமகாவிஷ்ணு இடக்கையில் சங்கையும் வலக்கையில் தேவியையும் ஏற்றுக்கொண்டார். இதேபோல் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுத்த சாந்திபனி முனிவருக்கு குருதட்சணையாக என்ன வேண்டும் என்று கேட்டபோது குருவின் மனைவி கண்ணீர் விட்டபடி பஞ்சஜனன் என்ற கடல் அரக்கன் அவர்களது ஒரே மகனை கடத்தி கொண்டு போய் கடற்பாதாள அறையில் அடைத்து வைத்திருப்பதாகவும் குருதட்சணையாக அவனை மீட்டுத் தரும்படியும் வேண்டினாள். கிருஷ்ணரும் பலராமரும் கடல் ராஜாவை அழைத்து வழி கேட்டு சென்று அரக்கனை எதிர்த்து போரிட்டு சாம்பலாக்கிவிட்டு குருமகனை மீட்டு தந்தனர். பஞ்சஜனனின் சாம்பலே ஒன்று திரண்டு சங்காகியதால் சங்கிற்கு பாஞ்சஜன்யம் என்ற பெயர் ஏற்பட்டது. இதை வெற்றியின் சின்னமாக கிருஷ்ண பரமாத்மா கையில் எடுத்துக்கொண்டு ஊதத் தொடங்கினார். அவரது வாழ்க்கையில் இடம்பெற்ற பஞ்ச பாண்டவர்களில் ஐவருமே ஒவ்வொரு விதமான சங்கை வைத்திருந்ததாக பாகவதம் கூறுகிறது. தர்மருடைய சங்கு அனந்த விஜயம், அர்ஜுனனுடையது தேவதத்தம், பீமனுடையது மகா சங்கம், நகுலனுடையது சுகோஷம், மகாதேவனுடையது மணிபுஷ்பகம். கடலில் பிறக்கும் சங்குகளில் மணிச்சங்கு, துவரிச்சங்கு, பாருதச்சங்கு, வைபவ சங்கு, பார்ச்சங்கு, துயிலாச்சங்கு, வெண்சங்கு, பூமாச்சங்கு, திரிசங்கு என்ற எட்டு வகை சங்குகள் உள்ளன. இவற்றில் வலம்புரி சங்குதான் மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஆகமமும் சாஸ்திரங்களும் சொல்வதை காணலாம். மேலே உள்ள இந்த சங்குகள் ஒவ்வொரு தெய்வத்தின் கரங்களில் இருப்பதாக விகனச ஆகம விதியில் கூறப்பட்டுள்ளது. திருப்பதி பெருமாளுக்கு மணிச்சங்கும், ரங்கநாதருக்கு துவரிச்சங்கும், அனந்த பத்மநாப சுவாமிக்கு பாருத சங்கும், பார்த்தசாரதி பெருமாளுக்கு வைபவ சங்கும், சுதர்சன ஆழ்வாருக்கு பார்ச்சங்கும், சௌரிராஜ பெருமாளுக்கு துயிலாச்சங்கும், கலிய பெருமாளுக்கு வெண்சங்கும், ஸ்ரீ நாராயணமூர்த்திக்கு பூமாச்சங்கும் உள்ளன. வலம்புரி சங்கு என்கிற கடல்வாழ் நத்தையின் கூட்டை வழிபட்டால் நம்மை தேடி மகாலட்சுமி வருவாள் என்று வேத வாக்கியம் சொல்கிறது. நம் வீட்டில் வலம்புரி சங்கு பூஜை முறையாக நடைபெற்றால் பிரம்மகத்தி தோஷமும் அகன்று விடுகிறது. இதை சங்க மத்தியே ஸ்திதம் தோயம் பிராமிதம் சங்க ரோபரி அங்க லக்ஷ்ணம் மனுஷானாம் பிரம்மஹத்யாதிகம் தகேக் என்ற வரிகளால் அறிந்து கொள்ளலாம். வாஸ்து குறை வீட்டில் காணப்பட்டால் மஞ்சள் நீரும் துளசியும் சங்கிலிட்டு காலையில் தெளித்து விட்டால் குறைகள் நீங்குவதாக ஐதீகம் இருக்கிறது. முற்காலங்களில் மக்கள் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்ததற்கு காரணம் வீடு கட்டும் போது ஐந்து வெள்ளிக்கிழமைகள் லட்சுமி வசிய பூஜை செய்த வலம்புரி சங்கை வீட்டு நிலை வாசற்படியில் வைத்து நடுகாலில் சங்கு ஸ்தாபன பூஜை செய்து திருமகள் மற்றும் வாஸ்து பகவானை வழிபட்டார்கள். எந்த குறைவும் இல்லாமல் அவர்களால் வாழ முடிந்தது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.